வணக்கம், நான் Sudharson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஆறாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் கடைசி கட்ட கருத்து கணிப்பு முடிவுகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். களத்துல என்டிஏ, மகாகட்பந்தன், இந்திய அலையன்ஸ், ஜன் ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான மும்முனை போட்டி அப்படின்றது இருக்குது. ஸோ ஜன் ஸ்வராஜ் களத்திலேயே இல்லைங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்களும் இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்கான போட்டின்னு பார்த்தோம்னா என்டிஏ வெர்சஸ் மகாகட்பந்தன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிகள் இருக்குது. பிரச்சாரங்களும் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல டீப் டவுன் அனலைசஸ் அவர்களினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிட்டிருக்கிறாங்க. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர்களினுடைய சாம்பிள் சைஸ் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. எல்லா லோக்சபா தொகுதிகளையும் கவர் பண்ற மாதிரி கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. மண்டல வாரியா பிரிச்சு அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை சொல்லியிருக்கிறாங்க. சீமாஞ்சல் மண்டலத்தை இருபத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. bjp பதினாலு இடத்துலையும், ஆர்ஜேடி அலையன்ஸ், இந்திய அலையன்ஸ், மகாகட்பந்தன் எட்டு இடத்துலையும், மற்றவர்கள் இரண்டு இடத்துலையும் வெல்வார்கள். அடுத்தது அங் பிரதேஷ், இந்த மண்டலத்துல இருபத்தி ஏழு தொகுதிகள் இருக்குது. bjp அலையன்ஸ் பதினேழு இடத்துலையும், ஆர்ஜேடி அலையன்ஸ் பத்து இடத்துலையும், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேகத் போஜ்பூர் இந்த மண்டலத்துல எழுபது தொகுதிகள் இருக்குது. இதுல bjp முப்பத்தி ஐந்து, ஆர்ஜேடி கூட்டணி முப்பத்தி ஐந்து, மற்றவர்களுக்கு வாய்ப்பில்லை. மித்திலாஞ்சல் மண்டலத்துல மொத்தமா ஐம்பது தொகுதிகள், bjp கூட்டணி நாற்பத்தி ரெண்டு தொகுதி, ஆர்ஜேடி கூட்டணி ஏழு, மற்றவர்கள் ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வடக்கு பீகார்ல எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்குது. bjp கூட்டணி ஐம்பத்தி நாலு, ஆர்ஜேடி கூட்டணி பதினேழு, ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ அலையன்ஸ் நூத்தி அறுபத்தி ரெண்டு இடத்துலையும், மகா கட்பந்தன் எழுபத்தி ஏழு இடத்துலையும், ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி ஒரு இடத்துலையும், மற்றவர்கள் மூன்று இடத்துலையும் ஜெயிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது என்டிஏ ஒரு மிகப்பெரிய மெஜாரிட்டியோட ஜெயிக்கிறாங்க. நூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டாங்க. ஸோ டீப் டவுன் அனலைசஸ் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பீகார்ல மீண்டும் என்டிஏவினுடைய அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.